அனைவரும் அம்மா அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவோம்.
நீங்க வாங்க.
ஐயா, ஆரம்பிங்க.
இது முதல்ல படம் படம் எடுத்துக்கிட்டு அப்புறம் போவோம். வாங்க, இல்லைங்க படம் சரியா.
இங்க வாங்க தங்கமணி அம்மா.
நீங்களும் எல்லாருமே வாங்க.
எல்லாருமே வரலாம்.
ஐயா நீங்க
ஐயா நீங்களும் வாங்க.
நீங்களும் வாங்க. எடுக்கிறாங்க.
அது வாங்க வாங்க.
நீங்க எடுக்க வேணாம்.
வாங்க. ஆமா. ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வணக்கம். வாங்க வணக்கம்.
கூப்பிடுறாங்க, சேர்த்து.
தம்பி நீங்களும் வாங்க. அவங்க எடுக்கட்டும் வாங்க. அவரு கூட ஒருத்தர் வாங்க.
இங்க வாங்க, நீங்களும் வாங்க.
நீங்க ரெண்டு பேருமே வாங்க.
ஏ வாங்க ஐயா. தம்பி வேப்பியா.
வாங்க நீங்களும் வாங்க.
ஐயா, நீங்க வாங்க. நான் வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்க எடுங்க.
ஏன் நீங்க அம்மா பக்கத்துல வரலாமா? எங்க போய் வாங்க ஐயா. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வரைக்கும்
இல்ல நீங்க நீங்க
நீங்க நில்லுங்க ஐயா. நீங்க நீங்க தான் பக்கத்துல நிக்கணும்.
ஆ,
அப்படி அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஐயா, எங்க அப்பா.
சரியா போச்சா?
இல்ல இல்ல
சரியில்லையா?
அழகா இருக்கு, அழகா இருக்கு, அழகா இருக்கு.
ஆ, சரி.
ஐயா நீங்க வேணா பதிவு எடுத்துங்க.
இல்ல அப்படியே இது பண்ணிட்டு
இல்ல நான் ஃபார்வர்ட் பண்ணிட்டுமா?
அவங்க பண்ணிடுவாங்க.
எல்லாருமே ம- மலர் போட்டுட்டு போலாம். வாங்க அப்படியே லைன்.
அம்மா வழி விட்டுருங்க. ஆ
வாங்க ஐயா நீங்க ஐயா சரி.
நீங்க போடுங்க. திருப்பி திரும்ப. ஆ, அங்க அங்க
திரும்பிட்டு போடுங்க. போட்டோக்காரர் பாருங்க.
ஆ, வாங்க.
ரைட்.
Okay, next.
வாங்க வாங்க வாருங்க.
வாங்க, ஒவ்வொருத்தரா போங்க.
வாங்க.
பூமாலை சொல்லி
கொடுங்க அண்ணா, கொடுங்க.
செஞ்சிட்டீங்களா?
வாங்க. உட்காருங்க. மாலை போட்டு வாங்க, உட்காருங்க. நீங்க வாங்க வாங்க.
போடுங்க.
அந்த கவர் உள்ளே தான் போடணும்.
அண்ணா நீங்க போட்டீங்களா?
வணக்கம். சரி.
ஆமா, கீழே வச்சா
ஆமா, வேஸ்ட்லாம் ஆகக்கூடாது, இறைக்க கூடாது. எல்லாருக்கும் வேணும் அந்த ஃப்ளவர்.
அதுக்கு வேற காசு போட்டேன்.
ஆமா, ஃப்ளவர் அது வேணாம். நான் எவ்வளவு ப- பொறுப்பா அந்த கவர் உள்ளே போடுங்க.
ஆமா, சொல்றாங்க பாருங்க.
வாழ இருப்பா வாழ.
நீங்க கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க.
மாநாட்டுல படம் திறக்கிறதுன்னு சொல்லிட்டு படம் இருக்கிறதா நினைச்சுக்கங்கன்னு பெரியார் சொன்னாரு.
ஆஹ்
எவ்வளவு சிக்கனக்காரரு.
ஆ பாத்தியா?
ஐயா ஐயா
பாருங்க,
படம் எல்லாம் வச்சுட்டாங்க.
ஐயா நீங்க
ஐயா படத்தை ஐயா படத்தை என்ன திறப்பாங்க,
ஐயா நீ
போடுங்க, நீங்க போடுங்க.
லெனின் படத்தை இன்னொருத்தர் திறப்பாருன்னு விடுதலையில அறிவிப்பு வருது.
ஆஹ்
இவர் ஏஞ்சி வந்து சொல்றாரு, இந்த மாதிரிலாம் அறிவிப்பு எல்லாம் வந்திருக்கு, படம் இருக்கிறதா நீங்க நினைச்சுக்கீங்க.
வாங்க வாங்க வாங்க, பூ போடுங்க.
ஆஹ் வணக்கம்.
வாங்க வாங்க, இங்க வாங்க.
ஐயா நீங்க போங்க.
அவர் ஒரு போட்டோ எடுங்கப்பா. அங்க பாருங்க, அங்க பாருங்க, போட்டோ பாருங்க. ஆமா, சூப்பர். கவர் உள்ள போட்டுனா எல்லாரும் கீழே போட்டு.
அதை திரும்ப எடுத்துக்கலாம்.
ஐயா நீங்க போங்க.
ஐயா நீங்க போட்டீங்களா?
போட்டு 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 ஐயா வரட்டும்.
ஆ, வாங்க மேல வாங்க. நீங்க போங்க.
ஆஹ் ஆமா ஆமா,
ஐயா, இவரை கவர் பண்ணுப்பா.
மெயின் அவர் தான்.
ஆமா ஆமா, ஏங்க அவரை கூப்பிடுங்க.
அவர் ஏற்கனவே கவர்ல தானே இருக்காரு. வேற யாரா இருக்காங்களா?
போட்டாங்க ரெண்டு பேர் போட்டாங்களா? போட்டோ பிடிக்கிறவங்க.
நான் இருக்கேன்.
ஆ நீங்க போங்க, நீங்க போங்க, திருங்க.
பாத்தீங்களா?
வாங்க வாங்க.
அவங்க கவர் நம்மளே கவர்.
ஆமா, வாங்க.
ஏங்க வாங்க, வலைக்காட்சி.
ஆஹ் ஆமா, ரெண்டுங்க. ஆஹ்
ரெண்டு பேர் வலைக்காட்சி வாங்க.
ஆஹ்
வாங்க தோழர், ரெண்டு பேரும் வாங்க.
வணக்கம்.
பூ போடுற மாதிரி எடுங்க, வாங்க.
வாங்க, நீங்களும் வந்து பூ போடுவோம் வாங்க.
இவரு
ஆமா,
ஆஹ் போடுங்க, இப்படி போடுங்க.
வாங்க. சரி, வாங்க வாங்க.
அப்படி பாருங்க, அங்க பாருங்க.
அவங்கள பாருங்க.
ஆஹ் சூப்பர். இங்க பாரு பாரு. ஆஹ் சூப்பர் சூப்பர்.
ஆஹ் அவ்வளவுதான், மகிழ்ச்சி.
பயங்கர
ஆஹ் தொடங்கலாம் வாங்க.
வாங்க.
ம்.
Yeah.